ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா ஒரு சிம்பிளான தக்காளி சட்னி வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தக்காளி சட்னி வந்து இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம ரெசிபி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
Pika Pika Pikachu.
first வந்து நான் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி அரிஞ்சு சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு அரை கிலோ போல் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள், பூண்டு வந்து 2 பல் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை வேணால் கொஞ்சம் சேர்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா வதங்கினா தான் தக்காளி சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூடான இட்லிக்கு இந்த தக்காளி சட்னி வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.